எப்ப பார்த்தாலும் இந்த எயித்து ஸ்கெடியூல் எட்டாவது அட்டவணையில இருந்து கேள்விகள் வந்துகிட்டே இருக்கும். அதை எதை எதை எப்போ இன்க்ளூட் பண்ணாங்க, சேர்த்தாங்கன்றத ட்ரிக்ஸோட ஞாபகம் வச்சுக்கலாம். முதல்ல இதை கொண்டு வரும்போது பதினாலு பதினாலு மொழிகள் தான் இருந்துச்சு, ஃபோர்டீன் லாங்குவேஜஸ் தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா ஆட் பண்ணாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு பாருங்க, பதினைந்தாவது மொழியா டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல சிந்தின்ற ஒரே ஒரு லாங்குவேஜை மட்டும் இன்க்ளூட் பண்றாங்க. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறோம்? சிந்தி சிங்கிள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிங்கிளா இருக்கும்னா ஒன்னே ஒன்னு. ஸோ சிந்தி மட்டும் தனியா தான் உள்ள வந்துச்சு. அது இருபத்தி ஓராவது அமெண்ட்மெண்ட் நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல. அதே எழுபத்தி ஓராவது திருத்த சட்டம் seventy first amendment act nineteen ninety டூல ஒரு மூணு மொழிகளை வந்துட்டு கொண்டு வராங்க. அது என்னன்னா கொங்கானி, மணிப்பூரி அண்ட் நேபாளி அப்படின்றது இருக்குது. இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது? ஏன்னா எந்த அமெண்ட்மெண்ட்ல எதை எதை கொண்டு வந்தாங்கன்றதான் நமக்கு எக்ஸாம்ல குழப்பம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க. கோவில்ல மணி அடிச்சு நேர்ந்திக்கிட்டேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கொங்கானினா கோவில்ல, அது மணிப்பூர் அப்படின்றது வந்து மணிப்பூரின்றது மணி, நேர்ந்திக்கிட்டேன்றது நேபாளி. கோவில்ல மணி அடிச்சு நேர்ந்திக்கிட்டேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தொண்ணூத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ninety second amendment act two thousand த்ரீல நாலு மொழிகளை உள்ள சேர்க்கிறாங்க. இது நாலு என்னன்னா போடோ, டோக்ரி, மைத்திலி அண்ட் சந்தாலின்ற இந்த நாலு மொழிகள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா மேக்ஸ்ல இந்த அரித்மெட்டிக் லான்னு ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, போர்ட் மாஸ் ரூல்னு ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். So board mass, so board B O அப்படின்றதுல போடோ, டோக்ரி, மாஸ்ல எம்ஏனா மைத்திலி, எஸ்ன்னு வருது இல்லையா, அது சந்தாலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு சிம்பிளான ஒரு கொஸ்டினை கேட்டுடுறேன். மொத்தம் எத்தனை அபிஷியல் லாங்குவேஜஸ், அதிகாரப்பூர்வ மொழிகள் இந்த அட்டவணையில எத்தனை இருக்குன்றதை தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லிட்டு ஒரு தம்ஸ் அப்ப போட்டுருங்க. இதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்க்கும் ட்ரிக்ஸுக்கும் நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க.